ம்.
மா மாத்திரை விட்டுட்டோம்னா ரெண்டு நாளில் பூரா தடிப்பு தடிப்பாக வந்துடும், அரிப்பு வந்துடும். அவங்களுக்கெல்லாம் சித்த மருத்துவம் மிகச்சிறந்தது.
ஓகே.
தோல், அதாவது சின்ன சின்னதெல்லாம் சாதாரண மருத்துவத்திலே சரியாயிரும். ஒரு சின்ன தேமல் இருக்குது, ஃபங்கஸ் இருக்குது, அதுக்கெல்லாம் நிறைய எளிதான மருத்துவ முறைகள் நிறைய வந்துருச்சு.
ம்.
அதுலேயும் சரியாகலன்னா இது சரியாயிரும். நான் சொல்கிறது மிக கொடுமையான சோரியாசிஸ் மாதிரியான அந்த நோயாளிகள் வந்து தலை முதல் கால் வரை போட்டு சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
அந்த நோயாளிகளுக்கு சித்த மருத்துவம் மிக சிறந்தது. தினந்தோறும் நம்ம ஏன் சில நோயாளிகளை தங்க வச்சு சிகிச்சை கொடுக்குறோம் அப்படின்னா, மாத்திரைகள்லேயே எல்லா நோயும் குணப்படுத்த முடியுமானா முடியாது.
ம். முடியும். ஓகே.
நம்மளுடைய சித்த மருத்துவத்துடைய தொடக்க நிலையை பாருங்கள். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தாக்கள், பாட்டிகள்லாம் நோயாளி வந்து உட்காருவாங்க கட்டிலில், வேப்ப மரத்தடியில். நம்ம முன்னோர்கள் போய் பின்னாடி போய் செடியை பறிச்சுட்டு வந்து அரைச்சி உருண்டை திரட்டி கொடுப்பாங்க.